வீட்டின் பசுமை, வாழ்வின் செழுமை. Aanmeega Aalayam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வீட்டின் முன்புறமும் பின்புறமும் வைக்கக்கூடிய மற்றும் வைக்கக்கூடாத செடிகள் பற்றி பார்க்கப் போகிறோம். ஆன்மீக ரீதியாகவும் இந்து சமய நூல்கள் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையிலும் எந்த செடிகள் மங்களகரமானவை, எவை எதிர்மறை விளைவுகளை தரக்கூடும் என்பதை இந்த காணொளியில் விரிவாக காண்போம். வீட்டின் முகப்பு என்பது வீட்டிற்கு வரும் அனைவரையும் வரவேற்கும் இடமாகும். இங்கு மங்களகரமான செடிகளை வைப்பது நேர்மறை ஆற்றலை உள்ளே கொண்டு வர உதவும். முதலாவதாக துளசி. இது மிக மிக முக்கியமான செடி. வீட்டின் முன் துளசி மாடம் அமைத்து தினமும் வழிபடுவது லட்சுமி தேவியின் அருளை பெற்றுத் தரும். மட்டுமல்லாமல் துளசி எதிர்மறை ஆற்றலை விரட்டி சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. அடுத்து வில்வம். இது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த செடி. வீட்டின் முன்புறம் வில்வத்தை வைப்பது ஐஸ்வர்யத்தை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மூன்றாவதாக நெல்லி. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே இதனை வீட்டின் முன் வைப்பது ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் பெருகச் செய்யும். நான்காவதாக அசோகம். அசோகம் என்றால் துக்கம் இல்லாதது என்று பொருள். இந்த செடியை வீட்டின் முன்புறம் வைத்தால் வீட்டில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். துக்கம் நீங்கி சந்தோஷம் பெருகும். ஐந்தாவதாக வாழை. வாழை மரம் மங்களகரமான செடியாக கருதப்படுகிறது. எந்த ஒரு சுப காரியத்தின் தொடக்கத்திலும் வாழை மரத்தை கட்டுவது வழக்கம். எனவே இதனை வீட்டின் முன்புறம் வைப்பது மங்களத்தை குறிக்கிறது. ஆறாவதாக மல்லிகை. மல்லிகை மலர் லட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. மல்லிகை செடியை வீட்டில் வளர்ப்பது செல்வத்தை ஈர்க்கும். அதோடு இதன் நறுமணம் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். ஏழாவதாக மாமரம். மாமரம் மங்களகரமான செடியாக கருதப்படுகிறது. இதன் இலைகள் திருவிழாக்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. எட்டாவதாக தென்னை மரம். தென்னை மரம் சுப சின்னமாக கருதப்படுகிறது. இதன் ஒவ்வொரு பகுதியும் பயனுள்ளதாக இருப்பதால் இதனை வீட்டில் முன்புறம் வைப்பது நன்மையளிக்கும். பொதுவாக வீட்டின் பின்புறம் அதிக உயரம் வளரும் மரங்களை வைக்கலாம். இதனால் பகல் நேரத்தில் நிழல் வீட்டிற்குள் அதிகம் வராமல் இருக்கும். மேலும் பழ மரங்களை பின்புறம் வைப்பது நல்லது. பூச்செடிகளையும் பின்புறம் அழகுக்காக வைக்கலாம். சில செடிகளை வீட்டில் வைப்பது எதிர்மறை ஆற்றலை தரக்கூடும் என்று ஆன்மீக மற்றும் வாஸ்து சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன.
அவற்றை இப்போது பார்ப்போம். முதலாவதாக முள்ளுள்ள செடிகள். கற்றாழை, சப்பாத்திக்கள்ளி போன்ற முள்ளுள்ள செடிகள் எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. ஆனால் ரோஜா செடியை அதன் அழகுக்காகவும் நறுமணத்திற்காகவும் வீட்டில் வைக்கலாம். மற்ற முள்ளுள்ள செடிகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டாவதாக புளியமரம். புளிய மரத்தை வீட்டில் வளர்ப்பது நல்லதல்ல என்று சில வாஸ்து சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. மூன்றாவதாக ஓடாத நீர் தேங்கும் செடிகள். அதிக நீர் தேங்கும் செடிகள் வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். நான்காவதாக காய்ந்த அல்லது வாடிய செடிகள். இவை துரதிர்ஷ்டத்தை குறிக்கும். வீட்டில் காய்ந்த அல்லது வாடிய செடிகள் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றிவிட வேண்டும். ஐந்தாவதாக போன்சாய் செடிகள். சிலர் போன்சாய் செடிகள் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதாக நம்புகிறார்கள். எனவே வீட்டில் வளர்ப்பதை சிலர் தவிர்ப்பதுண்டு. ஆறாவதாக அரளி. சில பகுதிகளில் அரளி செடியை வீட்டில் வைக்கக்கூடாது என்று நம்புகிறார்கள். ஏழாவதாக பேய் மிரட்டி. இந்த செடியின் பெயர் மற்றும் தோற்றம் காரணமாக வீட்டில் வைப்பதை சிலர் தவிர்ப்பதுண்டு. இந்து சமய நூல்கள் மற்றும் வாஸ்து சாஸ்திரம் செடிகளின் முக்கியத்துவத்தை ஆணித்தரமாக வலியுறுத்துகின்றன. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வீகத்தன்மை இருப்பதாக நம்பப்படுகிறது. உதாரணமாக துளசி விஷ்ணுவுடனும் வில்வம் சிவனுடனும் தொடர்புபடுத்தப்படுகின்றன. செடிகளை சரியான திசையில் வைப்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் பல்வேறு தோஷங்களை நீக்கவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. புனிதமான செடிகளை அவமதிப்பது அல்லது முறையாக பராமரிக்காமல் இருப்பது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்ற நம்பிக்கையும் உள்ளது. பொதுவாக வீட்டில் பசுமையான ஆரோக்கியமான செடிகளை வளர்ப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. செடிகள் வீட்டிற்கு அழகை மட்டுமல்ல, நல்ல அதிர்வுகளையும் கொண்டு வருகின்றன. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளவை பொதுவான நம்பிக்கைகள் மற்றும் வாஸ்து சாஸ்திர கருத்துக்களின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. அவரவர் குடும்ப வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகளுக்கு ஏற்ப இதில் மாறுபாடுகள் இருக்கலாம். எந்த செடியை வைப்பது அல்லது வைப்பதை தவிர்ப்பது என்பது முற்றிலும் தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. இருப்பினும் ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த செடிகளை மதித்து பராமரிப்பது எப்போதும் நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் வாஸ்து தகவல்களுக்கு எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.